ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைந்த அந்த குற்றவாளி என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அவர் வந்து சரணடைந்தார், ஆனால் அதே நேரத்தில் வந்து அவர் தப்பிக்கவும் முயற்சி செய்தார். அந்த நேரத்தில் தான் வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து சுட்டுக் கொள்வது மாதிரியாக ஆனது, சுச்சுவேஷன் ஆனது அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து பாலு, திருவேங்கடம் அப்படிங்கிறவர்கள் அவர்கள் தானாகவே வந்து அண்ணா நகர் காவல் நிலையத்தில் வந்து சரணடைந்திருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த திருவேங்கடத்தை வந்து விசாரிப்பதற்காக அவர் என்ன சொன்னார்னா, அவரிடம் விசாரணை செய்யும் பொழுது அவர் அந்த கொலையில் பயன்படுத்திய ஆயுதங்கள் எல்லாம் வந்து ஒரு இடத்துல பதுக்கி வைத்திருப்பதாகவும், அந்த இடத்த வந்து காமிப்பதற்காக அவரை அழைத்து சென்றதாகவும், அது வந்து ரெட்டேரி அருகே செல்லும் பொழுது அந்த இடத்துல இருந்து அவர் வந்து போலீஸ்காரர்கள் வந்து இயற்கை உபாதைக்காக வண்டியை நிறுத்தியதாகவும், அந்த டயத்தில் இவர் வந்து போலீஸ்காரர்களை தள்ளிவிட்டு அவர் தப்பிக்க முயன்றார். அப்போ எவ்வளோ தூரம் சொல்லியும் அவர் கேட்காம இது பண்ணதுனால அவரை வந்து சுற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போலீஸ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த இப்போ வந்து இப்போ என்கவுண்டரில் இவர்களை சுற்றிருக்கிறது பலதரப்பட்ட விமர்சனங்களையும் இன்னைக்கு வந்து வைத்திருக்கிறது.
பொதுவாக ஒரு கட்டுப்படுத்த முடியாத பல ரவுடிகள், அவனுக்கு எதிராக சாட்சி சொல்கிறதுக்கே மக்கள் கோர்ட்டுக்கு வர மாட்டான், அந்த மாதிரியான பது படு பயங்கரமான ரவுடிகள், தேச விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள், இவங்கள்லாம் என்கவுண்டரில் போடுறதுங்கிறது தப்பு இல்லைங்கிறது என்னோடய அபிப்பிராயம். போட்டு தான் ஆகணும். ஏன்னா இதான் வள்ளுவர் சொன்னது, கொலையில் கொடியாரை வேந்தொருத்தற்கல்லால் பைங்கூழ் களை கட்டியதோடு நேர். ஆனால் எதை நம்ம கவனிக்கணும்னா, ஒருத்தர் குறளோவியம்னு ஒன்று எழுதினார்.
கருணாநிதி.
அதாவது இந்த இப்போ உள்ள இந்த முதல்வருக்குள்ள அப்பா, அவர் இந்த திருக்குறளுக்கு விளக்கம் எழுதும்போது என்ன எழுதினார் அப்படின்னா, இவர் வந்து தூக்கு தண்டனைக்கு விரோதமானவராம்.
ஆமாம்
வள்ளுவர் வந்து களையை அறுக்கிறத மாதிரி அறுத்து தூக்கி போடுன்னார். அதுக்கு இவர் எழுதும்போது அது அவர்களை சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் இவர் எழுதினார். அதாவது குறளுக்கு தானே நீ உரை எழுதணும், நீ அதுக்கு எதிரானவங்கிறதுக்காக வேண்டி திருக்குறளுக்கு த தப்பான உரை எழுதுறது, அந்த அளவு இவங்க வந்து நியாயம் பேசியவர்கள். அப்போ ஏன் இப்போ என்கவுண்டரில் போட்டால்? இல்லை ஒரு வேடிக்கை என்னென்னா, இல்லை வக்கீல் அருள்னு யாரோ ஒருத்தர் அதில், நான் இன்றைக்கி வரும்போது ஏதோ ஒரு பேப்பரில் பார்த்தேன், ஏதோ ஒரு இந்த இந்த பேர் இந்த டிவியில் இந்த slide news twenty four செவனில் அருள்கிட்டருந்து விஷயத்தை வாங்குவதற்காக இவங்களை போட்டு தள்ளினாங்களாம்.
ஆமாம் அருள். news twenty four by செவனோட
இப்போ அருள் பயந்துட்டாராம். என் கேள்வி என்னென்னா, அப்போ அது உண்மையாக இருந்ததுன்னா இன்னொருத்தன்ட்டிருந்து நீ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாங்குவோ இல்லைன்னா ஒரு விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொருத்தனை கொல்றது எந்த விதத்தில் நியாயம்?
நிச்சயமாக
இப்போ அந்த களை கட்டியதோட நேருக்கு இப்போ வந்து நம்ம இப்போ மாற்றுவோமா? என்ன பண்ணோம்னா, இப்போ இருக்குமிங்க அம்புட்டி வேறு இந்த குரலோவியத்தை கொண்டு கருணாநிதி சமாதியில் போய் எரிக்கணும்.
ஏன்னா வள்ளுவருக்கே எங்கள் அப்பந்தான் வழிகாட்டியிருக்காரு. ஏன்னா வள்ளுவரே சரியாக புரிஞ்சுக்கல. ஏன்னா இவர் தானே விளக்கம் சொல்லியிருக்காரு, தூக்கு தண்டனையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும்னு. அப்படி விளக்கம் சொன்னதுக்கு எதிராக இன்று ஸ்டாலின் அரசாங்கம் நடந்து விட்டது. செய்யணும்ல.
கண்டிப்பா.
கருணாநிதி எதை எழுதினாலும் சரின்னு சொல்லக்கூடிய பத்து பேர் அதை செய்திருக்கணும்ல.
நிச்சயமாக.
அதில் ஒரு வேடிக்கை என்ன, இந்த என்கவுண்டரில் காலங்காத்தால நாலரை மணிக்கு எழுப்பி பண்ணாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, அவன் நான் வந்து பதுக்கி வச்சுருக்கேன் ஆயுதத்தைங்கிறான். ஆயுதத்தை பதுக்கி வச்சுருக்கிற இடத்துல ரிக்கவரிக்கு போகும்போது அர்த்தராத்திரி அங்கே போவாங்க?
ம்.
வெளிச்சம் வந்த அப்புறம் தானே போவாங்க.
ஆமாம்.
அப்போ காலம்புறதை கொண்டு போவதற்கு காரணம் என்ன? அவள் என்கவுண்டர் ப்ரீ பிளான்டு. ரவுடியாக இருந்தால் தப்பு இல்லை. ஆனால் இந்த கேஸில் வேறு சில சிக்க சந்தேகங்கள் வருது. கொலை நடந்தாச்சு, பொதுவாக கோர்ட்டில் போய் சரண்டர் ஆவாங்க, இல்லைன்னா நடந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆவாங்க. இது எல்லாத்தையும் விட்டுவிட்டு அண்ணா நகர் டிசி ஆஃபீஸில் தான் இவங்க சரண்டர் ஆகியிருக்காங்க.
ஆமாம்.
நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்போ இதன் பின்னணி என்ன? அப்போ இருந்து இந்த சந்தேகத்தை நான் கேட்டுக்கிட்டு வரேன். இதுவரை இதுக்கு யாரும் பதில் சொல்லலை. அதுக்கப்புறம் இவர் யார் கஸ்டடியில் இருக்காங்களா? போலீஸ்காரங்க கஸ்டடியில் இருக்காங்களா?
போலீஸ் கஸ்டடியில். ஆமாம்.
இறங்கின உடனே இவர் பக்கத்தில் துப்பாக்கி இருக்கேன். சுட்டு கொண்ட ஸ்பாட்டில் அந்த ஆயுதமெல்லாம் இருந்து தானே அவங்க போடுறாங்க. இப்போ போலீஸ் கஸ்டடியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஆயுதம் வந்தது?
ம்.
சரி, அவர் அது இருக்கிற இடத்துக்கு கொண்டு போயிட்டார், அதனால அங்கே இருந்தது. அப்போ ஆயுதம் இவ்வளோ ஈஸியாக ஒருத்தன் மறைச்சி வைக்கிற ஆயுதம்னு எப்படி வைப்பாங்க? அப்போ இந்த என்கவுண்டர் நோக்கம் என்பது, ஏன்னா இப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த வசனங்கள்லாம் பாருங்கள், அதாவது அருள் இப்போ உண்மையை சொல்லிவிடுவார், இவர் இதை சொல்லிவிடுவார், இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டிருக்கிறது.
ம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தாச்சுன்னா அண்ணா நகர் ரமேஷ் தற்கொலை, சாதிக் பாட்ஷா தற்கொலை, இப்போ என்கவுண்டர். கேட்டாச்சுன்னா இன்னொருத்தன் இப்போ பயந்து உண்மையை சொல்ல போகிறான்னு சொன்னது.
ம்.
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இதன் பின்னணியில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அண்ணாமலை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு வர்ற விஷயம் அதான். இதில் ஏதோ திமுகவின் சதிச்செயல் இருப்பதாக அண்ணாமலை சொல்கிறார். இப்போ இந்த நடந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த என்கவுண்டரின் அவசியம் என்ன? ரவுடி பேர் போட்டு தள்ளுறீங்க அப்படின்னா போட்டு தள்ளுங்க, எல்லாம் அதில் நமக்கு வந்து ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்த கான்டெக்ஸ்டில் இந்த கேஸில் இதுன்னு காரணம் என்ன? ஏன்னா இதுக்கு இடையில என்னென்னா, இப்போ ஆம்ஸ்ட்ராங் வீட்டம்மா வந்து கவர்னரை பார்த்து சிபிஐ என்கொயரிக்காக வேண்டி மனு கொடுக்க போகிறதாக செய்தி வருகிறது.
கொடுத்துருக்காங்க. ஆமாம்.
இந்த பின்னணியில் இந்த என்கவுண்டர் நடந்தது இருக்குது அப்படின்னு சொன்னால் இதில் ஏதோ ஒரு விஷயம், மர்மமான விஷயம் அடங்கி இருப்பதாக தோன்றுகிறது. ஏன்னா இந்த கேஸ் சரண்டரில் ஆரம்பித்து எல்லாமே இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இது படுகொலை வந்த உடனே திருமாவளவன் அங்கிருந்து அங்கே போயிட்டு நாள் முழுக்க அங்கே இருந்துட்டு இந்த கொலைக்கு பின்னணியில் பிஜேபி இருக்கிறதோ என்ற சந்தேகம் தோன்றுகிறதுன்னு ஒரு அறிக்கை.
அப்போ இருந்தே நம்ம பார்க்கணும் இது என்னென்னா, இதை ஒரு ஜாதி பிரச்சனையாக்கி இதுக்கு பின்னாடி இதுக்கு ஒரு அர்த்தம் கற்பிச்சு தேவையே இல்லாமல் வந்து ஒரு ஆஜராகி, அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த என்கவுண்டர் என்பது ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மறைப்பதற்கான சதியாக தோன்றுகிறது. ஆனால் வழக்கம் போல கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒவ்வொன்றையாக மறைச்சிக்கிட்டு வர்றாங்க. அதுக்குன்னு சொல்லி அண்ணாமலை செல்வ பெருந்தகை சண்டை, அதுக்கடுத்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அதுக்கு இடையில வந்து அந்த சாட்டை துரைமுருகன் கைது, ஒரு இஷ்யூவிலேருந்து மக்களை டீவியேட் பண்ணதுக்காக ஒவ்வொன்றா கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங்குக்குள்ளதை வைத்து ஒரு பெரிய ஜாதி பிரச்சனை வர தொடங்குது. நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இவங்களை பொறுத்தளவில் கள்ளச்சாராயத்தை டீவியேட் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணணும் பார்த்தாங்க.
ம்
அதில் ஒரு மாபெரும் தேச துரோக செயல் அதுக்குள்ளே நடந்தது, இவங்க எதிர்பார்க்காத விஷயம். அதில் இந்த பட்டியலினத்தைக்கு நாங்கள் தான் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய பல ஆள்கள் இந்த நேரத்தில் இந்த ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் குரல் கொடுத்தாங்க. அதில் ஒரு விஷயம் நம்ம என்னென்னா, தலித்திஸ்தான் அப்படிங்கக்கூடிய கோரிக்கை ஒன்று அந்த இதில் பேசப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த பா ரஞ்சித் எல்லாம் கூட அதை பற்றியெல்லாம் பேசினார் அப்படிங்கக்கூடியதை பார்க்குறோம்.
பேசுனாங்க.
அப்போ இந்த மாதிரியான கோரிக்கை, தலித்திஸ்தான்னா என்ன, பாகிஸ்தான் மாதிரி இது ஒரு தனி நாடா? ஏற்கனவே நம்ம இந்த விஷயத்தை பார்க்குறோம். இந்த மாதிரியான பல அமைப்புகளுக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது நம்ம பார்த்தோம். இந்த நம்ம மேட்டுப்பாளையத்தில் வந்து தமிழ் புலிகள்னு நாகை திருவள்ளுவன் அவருக்குள்ள அமைப்பு இவங்கெல்லாம் பேசுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீலம் அப்படின்னு சொல்லி, இல்லை நீலம் பண்பாட்டு மையம் அப்படிங்கக்கூடியது ரஞ்சித்துங்கக்கூடியவர் பல இடங்களில் நடத்தி வர்றாரு.
புலிகள் நீலம் பண்பாட்டு மையம் தான் ரஞ்சித்தோடது.
இதில் பல இடங்களில் வந்து நக்சல் அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் கூட தொடர்புடையவர்கள், இவங்கெல்லாம் கூட அந்த பண்பாட்டு மையத்துக்கு அடிக்கடி கிளாஸ் எடுக்கிறவங்கக்கூடிய பேரில் வந்து போகிறதான செய்திகள்லாம் நமக்கு வருது. அந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் இது அநேகமாக தருமபுரி மாவட்டம் இந்த பக்கத்தில் இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து ஆல்ரெடி இந்த காட்டு பகுதிகளில் வந்து துலுக்க பயங்கரவாதிகளுக்கும் இந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் நக்சல் அமைப்புகளுக்கும் தொடர்பு இருக்குங்கக்கூடிய விஷயத்தை பல தரம் ஆதாரத்தோடு இதே ஸ்ரீ டிவியில் நம்ம பல முறை பேசியிருக்கோம். இந்த பின்னணியில் நம்ம வந்து இந்த தலித்திஸ்தானுக்குள்ள விஷயத்தையும் பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கள்ளச்சாராயத்தை மறைப்பதற்கு திமுக இதை பயன்படுத்தியது. ஆனால் இதை எப்படி வந்து இன்னொரு குரூப் யூஸ் பண்ணுது? இந்த பேக்ரவுண்டில் இப்போ இந்த என்கவுண்டர் நீங்கள் பார்க்கணும்.
அப்போ திருப்பி அங்கேருந்து இந்த தலித்திஸ்தான் அப்படி இப்படின்னு போயிடுச்சு, அது நமக்கு அடுத்த பிரச்சனை வந்துருமே. உடனே இப்போ என்ன, இப்போ எல்லோரும் இப்போ என்கவுண்டரை பற்றி பேச தொடங்கிடுவாங்க. இப்போ அதுக்கு வந்து மந்திரி பேசும்போது சொல்கிறார், ஏண்டா சுடலைன்னு கேட்குறாங்க, சுட்டான்னா ஏண்டா சுட்டேன்னு கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்வதுன்னு இன்றைக்கி மந்திரி அதுக்கு ஒரு எதிர்கேள்வி வேற கேட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம், கேள்வி கேட்டிருக்காரு. ஆமாம்,
நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், சரண்டரானவனை நீங்கள் ஏன் கொஞ்சம் சுட்டீங்க? அவன் தப்பிக்கக்கூடிய ஆள், அப்போ அவன் ஏன் சரண்டராக போகிறான்?
கரெக்டு.
அவன் சரண்டரே ஆயிருக்க மாட்டானே, அவன் அன்றைக்கே ஓடி போயிருப்பானே, அவன் ஏன் அப்போ வந்து அவன் சரண்டரானான்?
ஆமாம் ஆமாம்.
அவனோட நோக்கம் தப்பிக்கிறதுன்னா அவன் சரண்டர் ஆகிறதுக்குள்ளே தேவையே இல்லையே.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
அதனால தான் என்ன அப்படின்னு சொன்னால், இதன் பின்னணியில் வந்து பல சக்திகள் இருக்கிறது இருக்கின்றன.
ம்.
இந்த தலித்திஸ்தான் கோரிக்கையை பாருங்கள், அது ஒரு இது. அதுக்கப்புறம் இவங்க என்னென்னா அம்புட்டு, அது காரணம் என்னென்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையினால் திமுக வந்து தலித் விரோத அமைப்புங்கக்கூடிய பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி முட்டு கொடுக்கறதுக்கு அம்புட்டு பயலையும் கூட்டி வச்சுக்கு ஒரு கூட்டு நடத்தியாச்சு.
அதான். ம்.
சரி, இப்போ அதை பேசிஃபை பண்ணும். உடனே இங்கேருந்து ஒரு ஆள் அங்கே போட்டு தள்ளியாச்சு. இவரை போட்டு தள்ளியாச்சுன்னா உண்மை இன்னொருத்தன் சொல்லுவான், இன்னொருத்தன் உண்மை சொல்கிறதுக்கு இன்னொருத்தனை ஏன் நீ கொல்லணும்? அப்போ அவனுக்கு வந்து அவனுக்குள்ள அவனுக்கு வாழ்வதற்கான உரிமை என்பது பறிக்கப்பட்டு இருக்கிறது இல்லை.
கரெக்டு. கண்டிப்பாக.
அப்போ இது வந்து படுகொலைக்கு சமம் தானே. இன்னொருத்தன் உண்மையை சொல்கிறதுக்கு நான் ஒருத்தனை கொன்னேன், என்ன ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது இதில்?
கரெக்ட்.
அதனால் இது வந்து தமிழகம் இன்னைக்கு உயிர்களுக்கு மரியாதை இல்லாத ஒரு இடமாக மாறி வருகிறது. உள்ளத்தி பயங்கரவாதி அம்புட்டியும் என்னடான்னா ஐம்பத்தி எட்டு பேரை கொன்ன, கோயம்புத்தூரில் குண்டு வச்சவன், ரயிலில் குண்டு வச்சவன், அங்கே வெட்டி கொன்னவன், இங்கே வெட்டி கொன்னவன், இவன் அம்புட்டு பேரையும் என்னடான்னா முன் விடுதலை செய்யணும்னு சொல்கிறான். ஆனால் இவனை வந்து போட்டு தள்ளணுங்கிறான். அது அப்போ நீங்கள் என்னென்ன நீங்கள் வந்து க்ரைமை கண்ட்ரோல் பண்ணணும்னா என்ன பண்ணியிருக்கணும்? அவனை அம்புட்டு பேரும் தூக்கில் போட்டிருந்தேன்னு நீ இதையும் செய்தேன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது.
கண்டிப்பாக.
அப்போ இந்த மொத்த விஷயத்தையும் பார்க்கும்போது இது வந்து ஏதோ ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விஷயத்திற்காக, ஏதோ ஒரு விஷயத்தை மூடிமறைப்பதற்காக நடத்தப்பட்ட என்கவுண்டர். ஆனால் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. இந்த அரசியல் பின்னாடி பிரிவினைவாதமும் இப்போ வந்து இந்த இந்த அரசியலை பிரிவினைவாதிகள் பயன்படுத்தியும் வருகிறார்கள். அதுதான் அந்த தலித்ஸ்தான் அப்படிங்கக்கூடியது. ஸோ அதனால் உங்களுக்குள்ள அரசியலுக்காக ஜாதி கலவரத்தையும் பிரிவினைவாதத்தையும் வளர்த்தி கொண்டு ஒரு மட்டகரமான ஒரு ஆட்சி நடத்துவது என்பது ஒரு ஆரோக்கியமான சூழல் இல்லை. காவல்துறை இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருக்கக்கூடியவன் வந்து உனக்கு சம்பளம் கொடுக்கல.
நிச்சயமாக.
தேசத்துக்கு விசுவாசமாக இருங்கள், மக்கள்கிட்ட வாங்குகிற பணத்துக்கு, சம்பள பணத்துக்கு விசுவாசமாக இருங்கள், துரோகம் செய்யாதீர்கள்.